இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் நம்ம பேசும்போது பாதுகாப்பு ஒப்பந்தம் எத்தனை வகை இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ரெண்டு வகையான பாதுகாப்பு ஒப்பந்தம் இருக்கு. முதல் வகையான பாதுகாப்பு ஒப்பந்தம் என்னன்னா, உங்களுடைய நேச நாடு ஒரு நாட்டை தாக்கினாலோ அல்லது ஒரு நாட்டினால் தாக்கப்பட்டாலோ அந்த நாடு தன் முழு பவர், தன் முழு சக்தியோட அந்த நேச நாடுக்கு போய் உதவி பண்ணணும், அதோட சேர்ந்து போர் புரியணும், சேர்ந்து அந்த எதிரியை எதிர்த்து போர் புரியணுங்கிறது ஒரு ட்ரீட்டி. இரண்டாவது பாதுகாப்பு ஒப்பந்தம் எந்த வகைன்னா, உங்களுடைய நேச நாடு தாக்கப்பட்டால் நீங்க உங்க முழு சக்தியோட உங்க நேச நாடோட இணைஞ்சு அந்த நேச நாடை தாக்குற நாடை நீங்க தாக்கணும். இது ரெண்டுக்கு என்னடா பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. முதல் பாதுகாப்பு ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதுபடி என்னன்னா, இந்த நேச நாடு தானாக வழியே வந்து ஒரு நாட்டை தாக்கினாலும் அல்லது வேறொரு நாட்டால் தாக்கப்பட்டாலும் அதோட அலைன்னு சொல்லப்பட்ட அந்த நாடு முழு பவரோட முழு சக்தியோட போய் நேச நாடுக்கு உதவி பண்ணணும். ஆனா ரெண்டாவது ஸ்தலத்துல அப்படி இல்லை. நேச நாடு வழியே போய் ஒரு நாட்டை தாக்கினால் இந்த நாடு தன்னுடைய முழு பவரோட அந்த நாட்டுக்கு உதவி பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் நேச நாடு தாக்கப்பட்டால் முழு சக்தியோட போய் இவங்க உதவி பண்ணணும். சோ முதல் இதுல என்னன்னா, நேச நாடு தாக்கினாலும் தாக்கப்பட்டாலும் உதவி பண்ணும். ரெண்டாவது டைப் ஆஃப் ட்ரீட்டி இல்ல, அதாவது பாதுகாப்பு ஒப்பந்தத்துல என்னன்னா, நேச நாடு வேற நாடால் தாக்கப்பட்டால் மட்டும்தான் நீங்க உதவி பண்ணணும். நேச நாடு அக்ரஸராக இருந்தால், அதாவது அது தானா வழியே போய் இன்னொரு நாட்டை அட்டாக் பண்ணா நீங்க உதவி பண்ணுங்கிற கட்டாயம் உங்களுக்கு கிடையாது.